செய்கின்றார்கள். அதனால மார்க்கத்தை நாம் பின்பற்றுவதென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு கற்றுத்தந்தார்களோ அப்படித்தான் பின்பற்ற வேண்டும். இதற்கு நாம் இன்றைக்கு நடைமுறையில் ஒரு உதாரணம் காணலாம். என்னவென்று சொன்னால், ஃபித்னா எங்கிருந்தெல்லாம் வருகிறது என்று பாருங்கள், குழப்பம் எங்கிருந்தெல்லாம் வருகிறது என்று பாருங்கள். அரபியிலே கொஞ்சம் படித்து விட்டால், மௌலவி என்ற பட்டத்தை வாங்கிவிட்டால், தாம் நினைத்தவைகளை எல்லாம் மக்களுக்கு சொல்லலாம் என்ற அளவுக்கு இன்று மக்கள் மாறி இருக்கின்றார்கள். அதற்கு ஒரு உதாரணம் தான், அதாவது ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்ற ஒரு துஆவை அல்லாஹ் குர்ஆனிலே கற்றுத் தந்திருக்கின்றான். இந்த துஆவை அல்லாஹ் ஒருமைப்படத்தான் கற்றுத் தந்திருக்கின்றான். ஒருமையாக ரப்பிர்ஹம்ஹுமா, என்னுடைய ரப்பே அவர்கள் இருவருக்கும் நீ அருள் செய்வாயாக, கமா ரப்பயானி சகீரா, நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது என் மீது எனது தாயும் தந்தையும் எப்படி அன்பு காட்டி என்னை பராமரித்தார்களோ அதுபோல நீயும் அவர்கள் மீது அன்பு காட்டுவாயாக என்று ரப்பயானி என்று ஒருமையாகத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். ஆனா சில மௌலவிமார்கள் கூட்டு துவா ஓதுகிறார்கள். கூட்டு துவா ஓதுவதே பிழை, அதுவே ஒரு பிழை. அந்த பிழையிலே அவர்கள் இன்னும் ஒரு பிழை செய்கிறார்கள். அது என்ன பிழை? அல்லாஹ் குர்ஆனில் ஒருமைப்படையாக சொன்ன அந்த சொல்லை பன்மையாக மாத்துகிறார்கள். கமா ரப்பௌனா சிகாரா, ரப்பயானி என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லை கமா ரப்பௌனா சிகாரா என்று குர்ஆனுடைய வசனத்தையே மாத்துகிறார்கள். அதே போல அல்லாஹு தாலா குர்ஆனில் நமக்கு கற்றுத்தருகிறான், ரப்பி ஜித்னி இல்மா. ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்திலே நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனையிலே நமது அறிவு ஞானத்தை அதிகப்படுத்துமாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய சொல்லி அல்லாஹ் கற்றுத்தருகிறான். யார் மூலமாக? நபிக்கு சொல்கிறான். வகுல், நபியே நீர் சொல்லும், ரப்பி ஜித்னி இல்மா, என்னுடைய ரப்பே என்னுடைய அறிவு ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக என்று ஒருமைப்படத்தான் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஆனா இந்த துஆவை இன்று சிலர் எப்படி மாத்தி ஓதுகிறார்கள் தெரியுமா? ரப்பி ஜித்னா இல்மா, ரப்பி ஜித்னா இல்மா, அல்லாவே எங்களது அறிவு ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக என்று குர்ஆனில் வந்த இந்த சொல்லை அவர்கள் மாற்றி ஓதுகிறார்கள். அதாவது ஹதீஸிலே நமக்கு கற்றுத்தந்த துஆக்களை கூட மாற்றக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் இந்த குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கின்ற இந்த வசனத்தை எப்படி நாம் மாத்தலாம்? அதனால் ரப்பி ஜித்னா இல்மா என்று சொல்லி இன்று இந்த துஆவை மாற்றி ஓதக்கூடிய அந்த ஓதக்கூடியவர்களை இன்று நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் சகோதரர்களே, மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு காட்டி தந்தார்களோ அதுதான் மார்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபைன்ன கைரல் ஹதீசி கிதாபுல்லாஹ் வ கைரல் ஹதியி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் பின்னார். அதாவது செய்திகளில் மிக மிக உண்மையானது, மிக மிக சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதமாகும். வழிகாட்டலில் மிகச் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிகாட்டலாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். இப்போ அல்லாஹ்வுடைய குர்ஆன், நபியுடைய சுன்னா, இந்த இரண்டு மட்டும்தான் மார்க்கம். இந்த இரண்டு மட்டும்தான் மார்க்கம் என்பதை எவ்வளவு அழகாக சொல்கிறார்கள். ஃபைன்ன கைரல் ஹதீசி கிதாபுல்லா, செய்திகளில் மிகச் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம். வகைரல் ஹதியி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிகாட்டலில் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிகாட்டலாகும். வஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, காரியங்களில் மிக கெட்டது இந்த குர்ஆனிலும் இல்லாத, இந்த நபி வழியிலும் இல்லாத புதுசுகளாகும். குர்ஆனில் இடம்பெறாத, நபி வழியில் இடம்பெறாத புதுசுகள் எல்லாம் மனிதன் செய்கின்ற காரியங்களில் மிக கெட்டது. வக்குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ, புதுசுகள் எல்லாமே பித்அத்து, நூதனம். வக்குல்லு பித்அத்தின் லலாலா, ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு. வக்குல்லு லலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நரகம் சென்றடையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதனால மார்க்கம் என்றால் அதன் அடிப்படை அல்லாஹ்வுடைய குர்ஆனும் நபியுடைய சுன்னாவும் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே சொல்கிறார்கள். மார்க்கத்தின் பேரால மக்கள் மத்தியிலே குர்ஆனில் இல்லாத, நபி வழியில் இல்லாத ஏதாவது புதுசுகளை மக்களுக்கு அறிமுகப்படுத்தினால் அது வழிகேடு என்பதை இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள்.